வணக்கம். எனது யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நாம் சினிமாவை பற்றி நிறைய பார்த்து வருகிறோம். நமது சேனலில் நிறைய கதாநாயகன், காமெடி நடிகர்கள் பாடிய பாடல், அவர்கள் அவர்கள் எடுத்துரைத்த நல்ல நல்ல கருத்தான டயலாக் கதைகளையும் பேசி பார்த்து வருகிறோம். ஒரு முக்கியமான தலைவராகிய முத்தமிழ் தலைவர் கருணா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பூம்புகார் என்கிற படத்தின் கதை வசனம் எழுதி அதில் வசனத்தையும் பேசியிருக்கிறார். ஒரு நகரம், ஒரு கிராமமே கடல் தண்ணீரால் மூழ்கி அழிந்து விட்டது என்பதை பற்றி பேசியிருப்பார். மிக அருமையாக இருக்கும் அந்த வசனம், அந்த டயலாக். அது மட்டுமல்ல, அவர் மகன் இன்றைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படத்தில் அவருடன் ராதாரவி அவர்களும் நடித்திருக்கிறார். ராதாரவி அவர்கள் கேட்பார், நீங்கள் சென்னையிலிருந்து வருகிறீர்களே, அங்கு சினிமா நடிகர்களை நிறைய சுலபமாக பார்க்க முடியும் அல்லவா, அவர்கள் எப்படி இருப்பார்கள், கருப்பா சிவப்பா? அதற்கு இவர் சொல்லுவார், என்னென்ன மெரினா கடற்கரை பார்த்திருக்கிறீர்களா, அண்ணா சமாதியை போய் வணங்கியிருக்கிறீர்களா, தீவுத்திடல், ராஜாஜி மண்டபம், காமராஜர் மண்டபம், வள்ளுவர் கோட்டம், இப்படியெல்லாம் நிறைய இருக்க அவையெல்லாம் விட்டுவிட்டு சினிமா நடிகர்களை கேட்கிறீர்களே என்று. இதன் அர்த்தம் பொருள், பழையதை, தியாகிகளை, பெரும் தலைவர்களை, மன்னர்களை இப்படியெல்லாம் நாம் மறக்கக்கூடாது, அதன்படி வழிபட வேண்டும் என்று பொருள். அவர் விளக்கத்தை கூறுவார். இன்னொன்று, அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம், அவருடன் சந்தானமும் நடித்திருப்பார். அந்த படத்தில் ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும். அந்த பாடல் கூறுகின்ற அர்த்தம், தாய் தந்தை பார்த்து முன் வைத்து திருமணம் நடத்தி வைத்தால் உன் வாழ்வு நன்றாக இருக்கும், காதலித்து திருமணம் செய்து கொண்டால் வாழ்வு சற்று கசக்கும் என்று என்ற விளக்கத்தை எடுத்துரைப்பார்கள் அந்த பாடல். அப்படி ஒரு அருமையாக இருக்கும். ஆக மொத்தம் மூவருமே படத்தின் வசனம், கதை வசனம், படத்தில் நடித்திருப்பது இப்படி வழியே வந்தவர்கள்தான். அவர்கள் கூறுகின்ற அந்த அர்த்தம் மிக அருமையாக விஷயங்களை எடுத்துரைத்திருப்பார்கள். இன்று இதுவே எனது யூடியூப் சேனல் உரையாகும். எனது சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதாது, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். நன்றி, வணக்கம், thank you.